ராதிகாவோட அம்மா சீண்டுறதுனால கொந்தளிச்சு போன பாக்கியா கோபியோட சேர்ந்து போட்ட கூட்டணி. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியல் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ கோபி போட்ட பிளான் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஒர்க் அவுட் ஆகிட்டு வருது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப பாக்கியாவுக்கு எதிராக இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இனியா அண்ட் செழியன் மாறிக்கிட்டே வராங்க. ஸோ அந்த வகையில் கோபிக்கு சப்போர்ட்டிவாக ஈஸ்வரி அண்ட் பாக்கியா கிட்ட எதிர்த்து பேசி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க ரெண்டு பேருமே. இதனால் நொந்து போன ஈஸ்வரி தன்னுடைய கணவர் இறந்து போனதுனால தான் யாருமே தன்னை மதிக்க மாட்றாங்க அப்படிங்கிற கவலையில் முடங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் எப்படியாச்சும் மாமியாரை கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இனியாவை காலேஜில் கூட்டிகிட்டு போய் திருப்பி கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிற பொறுப்பை வந்துட்டு பாக்கியா ஈஸ்வரிக்கு கொடுத்துருக்குறாங்க. அதன்படி ஈஸ்வரி இனியாவை ஆட்டோவில் காலேஜுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போது அங்கே வந்த ராதிகாவோட அம்மா Kamala ஈஸ்வரியை அவமானப்படுத்துகிற விதமாகவும் தாத்தா இறந்த வீட்டில் கோபி போட்ட அசிங்கத்துக்கு பழி தீக்கிற விதமாகவும் மொத்த வன்மத்தையுமே கொட்டி தீக்கிறாங்க. அதாவது கணவர் இறந்து கொஞ்ச நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே பொட்டு வச்சுக்கிட்டு இஷ் இப்படி இஷ்டத்துக்கு ஊர் சுத்த ஆரம்பிச்சிட்டியா, இந்த மாதிரி வாய்க்கு வந்தபடி எல்லாமே ஈஸ்வரியை தாக்கி பேசுகிறாங்க. இதுக்கு எதுவுமே பதில் சொல்ல முடியாத ஈஸ்வரி வீட்டுக்கு வந்து பாக்கியா கிட்ட என்னை தனியாக விட்டுடுங்க, உன் பேச்சை கேட்டு நான் இந்த பொட்டு வச்சதும் போதும், அவமானப்பட்டதும் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பொட்டை எடுத்து தூர போட்டுட்டு வீட்டுக்குள்ளேயும் போயிடுறாங்க. உடனே பாக்கியா அத்தை இப்படி பேசுறதுக்கு காரணம் என்ன, யார் அத்தை இப்படி கஷ்டப்படுத்தி பேசுனாங்க அப்படிங்கிற மாதிரி இனியா கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு இனியா ராதிகாவோட அம்மா தான் பாட்டியை பார்த்து இந்த மாதிரி பேசுனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே பாக்கியா ஈஸ்வரியை அவமானப்படுத்தி பேசின ராதிகாவோட அம்மாவை பார்த்து கோவப்படாம அங்கே வந்த ராதிகா கிட்ட கொந்தளிக்கிற விதமாக கோவத்தை கொட்டி தீக்கிறாங்க. உங்க அம்மாவை சும்மா இருக்க சொல்லுங்க, என் அத்தை விஷயத்துல அவங்க தலையிடக்கூடாது, இனியும் என்னுடைய அத்தையை பற்றி எதனா பேசினாங்க அப்படின்னா நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ராதிகாவை பார்த்து கோவமாக பேசுகிறாங்க. என்ன விஷயம்னே புரியாத ராதிகா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ராதிகாவோட அம்மா சீண்டுறதுனால தான் பாக்கியா ரொம்ப கோவப்பட்டதுனால ராதிகாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அவமானமாக இது போகுது. இதனால் கோபி சொன்னபடியே பாக்கியாவை பழி வாங்குறதுக்கு கூட்டணி போடுறதுக்குமே ராதிகா துணிஞ்சிடுவாங்க. ஆக மொத்தத்தில் தாத்தா இல்லாமல் பாக்கியா அண்டு குடும்பம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக துன்பத்தை அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் கோபியுமே பார்த்தீங்கன்னா பாக்கியா மேலே பயங்கர கடுப்பில் இருக்கிறாரு. ஸோ அவர் நினச்சபடியாகவே இப்போ பார்த்தீங்கன்னா இனியா அண்ட் செழியனை வந்துட்டு தன் பக்கம் இழுத்துட்டாரு. அதே போல் அதே போல் எழில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் தனியாக இருக்கிறாரு. ஸோ எழில் வந்துட்டு எப்போதுமே வந்துட்டு பாக்கியாவுக்கு தான் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுவார். பட் ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா செழியன் அண்டு இனியா வந்துட்டு எப்போதுமே சுயநலவாதிகளாக தான் இருப்பாங்க. ஸோ அதனால் அவங்க பாக்கியா ஈஸ்வரியை விட்டுட்டு கோபி பக்கம் சாயிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. பட் எப்போதுமே தனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிற, தன்னுடைய அம்மாவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிற எழில் வந்துட்டு கோபி பக்கம் சாயறதுக்கு வாய்ப்பே இல்லை. பட் எழிலையுமே தன் பக்கம் திருப்புறதுக்கு பார்த்தீங்கன்னா கோபி நிறையவே முயற்சிகள் எடுப்பார். அதே போல் பாக்கியாவுடைய ரெஸ்டாரண்ட்டை காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் தனக்கு தெரிந்த ஒரு செஃப்பை பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹோட்டலுக்கு எடுக்கிற விதமாகவும் உள்ளே அனுப்பி வச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி கோபியினுடைய அட்ராசிட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா கோபியினுடைய கேரக்டரை பிடித்த ரசிகர்களையுமே இப்போ பயங்கரமாக வெறுக்க வச்சுட்டு வருது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.